அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கில் ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர்கள் பிறழ் சாட்சியம் அளித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் பூத்துறையில் உள்ள செம்மண் குவாரியில் அளவுக்கு அதிகமாக செம்மண் எடுத்து முறைகேடு செய்ததாக அமைச்சர் பொன்முடி உள்ளிட்ட 7 பேர் மீது மாவட்ட போலீசாரால் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணை விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இவ்வழக்கில் 67 பேர் அரசு தரப்பு சாட்சிகளாக சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் 47 பேர் சாட்சியம் அளித்துள்ளனர். இந்நிலையில் அரசு தரப்பு சாட்சிகளாக உளுந்தூர்பேட்டை முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மனோகரன், திண்டிவனம் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் முல்லைவேந்தன் ஆகிய இருவரும் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளித்தனர். அப்போது குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வீடுகளில் சோதனை நடத்த தாங்கள் செல்லவில்லை என்றும் அரசு உயர் அதிகாரிகளின் வற்புறுத்தலின் பேரிலே ஆவணங்களில் கையெழுத்திட்டதாகவும் அரசு தரப்புக்கு பாதகமாக பிறழ் சாட்சியம் அளித்தனர். இதையடுத்து இவ்வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது தமிழக காங்கிரஸ் கட்சி நிர்வாகி கனகராஜ் புகார் அளித்துள்ளார். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாகவும் IAS IPS அதிகாரிகள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டு முன்வைத்ததாகவும் DGP அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.